2026 புத்தாண்டு ரிஷபராசி உறவுகளுக்கு எப்படி இருக்க போகுது?
10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். மேலும் மேலும் இவர்களுக்கு பலம் பெறுகிறது. ரிஷபராசிக்காரர்கள் மேலும் மேலும் ஒரு நல்ல உயரத்துக்கு உச்சத்துக்கு பயணிக்கக்கூடிய அமைப்பு இந்த 2026ஆம் வருடம் இருக்கிறது. முழுவதுமான ஒரு வெற்றி அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா,
குழந்தைகளுக்கு லைஃப் எப்படி இருக்கும்?
படிப்பில் கண்டிப்பாக கூடுதல் கவனம்.
சாமி இவ்வளவும் சொல்லிட்டா கூட ரிஷபராசிக்காரர்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து என்ன பண்ணுவாருன்னா, இவங்களுடைய அம்மா உடல்நிலையா இருக்கட்டும், இல்லை ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும்,
எங்களுக்கு ஒரு வழிபாடுன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் பிடிச்சிக்கோ அந்த தெய்வத்தை கெட்டியா.
இவங்க திங்கக்கிழமைகள்ல.
சுகமே சொல்ல சாமி.
வாழ்த்துக்கள் சாய் செந்தில். bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
2026 புத்தாண்டு ரிஷபராசி உறவுகளுக்கு எப்படி இருக்க போகுது சாமி?
அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பண நடமாட்டம் வந்து அதுக்கு முன்னாடி வாங்கின கடனெல்லாம் இப்பதான் அடைக்கிறதுக்கு அவர்கள் ஆரம்பித்து கொண்டு அதுக்கான மூமெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இவர்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது முழுவதுமா இவர்களுடைய கடனை அடைப்பதற்கு இவர்களுக்கு பத்தவில்லை அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. கடுமையான ஒரு உடல் உழைப்பை இவர்கள் வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இவங்களுக்கு என்ன ஒரு முதல் தரமான ராஜயோகம் இப்போ காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த வருடத்தின் தொடக்கத்தில் இவங்களுக்கு மெயினான யோக கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதனும் சுக்கிரனும் 9ஆம் இடம் பிறகு 10ஆம் இடம் அப்படிங்கிற அமைப்பில், அதாவது பாகியஸ்தானத்தில் பிறகு தசம கேந்திரம்.
பாக்கியஸ்தானம், தொழில் ஸ்தானம்.
இப்போ அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா, தன்னுடன் சேர்ந்த கிரகங்களுடைய சக்தியையும் அப்சார்ப் பண்ணி மொத்தமாக வெளிப்படுத்துவார். பொதுவாகவே 10ஆம் இடத்தில் ஒரு அசுப கிரகம் இருந்தாலே அரசனை போன்ற ஒரு வாழ்வு அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அப்போ இவங்களுக்கு அந்த தொழில் ரீதியா, ஏன்னா 10ஆம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், நிறைய புது ப்ராடக்ட்டு, புது கான்செப்டு, வெளிநாட்டு தொடர்பு, நிறைய வருமானங்கள், நிறைய innovative ideas, novel concept, novel technology, நிறைய சர்வீஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இவர்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த 3 மாதத்தில் ரொம்பவும் அனுகூலமாக இருக்கும். இதை தவிர இவங்களுக்கு இப்போ கோச்சாரத்தில் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டன் இவர்களுக்கு கண்டிப்பா ஒரு பிளஸ் பாயிண்டை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். என உபஜயஸ்தானங்கள் அசுப கிரகங்கள் வந்தாலே நிகரற்ற ராஜயோகத்தை கொடுக்கும். இவங்களுக்கு ஒரு பூரணமான பாசிட்டிவ் கிரகம் சாட்டன். திரும்பவும் இவங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றதுக்கு 27.5 வருஷம்.
ம் ம்.
ஓகேங்களா? ஸோ 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம் மேலும் மேலும் இவர்களுக்கு பலம் பெறுகிறது. இந்த மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னா,
ஜனவரி 1 டு மார்ச் 15 வரைக்கும் இப்போ நம்ம சொன்ன பலன்கள் இல்லையா சாமி?
ஆமா, இது மெயினா தொழில் லாபம், தொழில் லாபம், அதுக்கும் மேல அதுக்கும் மேலன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா?
ம். ம்.
அந்த மாதிரி இவங்களுக்கு இன்னும் மேலே மேலே வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பீடு தொழிலில் தேவை. ஏன் அப்படின்னா அப்போதான் இவங்களுடைய கடனை இவர்களால் பூரணமாக அடைக்க முடியும். அதாவது மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு எல்லா கிரகங்களும் ராகு கேது அச்சுக்குள் அடங்கிவிடும்.
ம். எல்லா ராசிக்குமே அது ஒரு இது இருக்கு, ராகு அச்சுக்குள்ள அடங்கிரும்.
ஆமாம், இந்த பலனை வந்து நிறைய பேர் துல்லியமாக எடுக்கிறது கிடையாது.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா, இவங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமும் 4ஆம் இடம் சுகஸ்தானமும் இந்த ரெண்டு கிரகங்களுக்கு நடுவில் ஆக்டிவேட் ஆகும். அப்போ தொழிலில் நிறைய புது கான்செப்ட்ஸு, வெளிநாட்டு தொடர்பு, நிறைய புது ப்ராடக்ட்டு, அதாவது 24/7 உழைப்பது, இதெல்லாமே இவர்கள் விதவிதமாக செய்வார்கள். இதில் நிறைய அவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இந்த பக்கம் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது வந்து என்ன பண்ணுவார்னா, இவங்களுடைய சுகஸ்தானத்தில் அமர்ந்து இவங்களுடைய லக்ஸுரி எக்ஸ்பென்சஸ்ஸு, தேவையில்லாத செலவுகள் இதையெல்லாம் குறைத்து விடுவார். அது ஒரு விதத்தில் நல்லது தான்.
ம்.
ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதான் ரிஷபராசிக்காரர்கள் சம்பாதிக்க போகிறார்கள். இந்த நேரத்தில் இவங்களுக்கு தேவையில்லாத டைவர்ஷன்ஸு, தேவையில்லாத செலவுகள், சேட்டைகள், கேளிக்கைகள் இது எல்லாமே இவர்களுக்கு குறையும். இவங்களுடைய இடம், வீடு, வாகனங்களில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வந்தாலும் அவர்கள் ஆரம்பத்திலேயே அதனை கண்டிப்பாக கவனித்து விடுவார்கள். இவங்களுடைய அம்மா உடல்நிலையாக இருக்கட்டும், இல்லை ஒர்க்கு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அதுலேயும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் அதனையும் கண்டிப்பாக இவர்கள் தொடக்கத்திலேயே கவனித்து விட வேண்டும்.
ம்.
இது ஒன்று தான் ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட்டு. ஆனால் இந்த பக்கம் தொழில் ஸ்தானத்தில் இவர்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கிறது. முழுவதுமான ஒரு வெற்றி அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, ஜூன் மாதம் 5 தேதிக்கு பிறகு குரு பகவான் 3ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் உச்சம்.
முயற்சி, தைரியம், வீரியம், வெற்றி ஸ்தானத்தில்.
இது எப்படின்னா, லாபஸ்தானாதிபதி 3ஆம் இடத்தில் அமர்ந்து உச்சம் பெற்று இவர்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறது. அதுவும் விசேஷமான பார்வையாக பார்க்கிறது.
ம்.
லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சாட்டானை குரு பார்க்கிறது.
ம்.
அப்போ லாபம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு திருமணம் பாக்கியம். 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை, லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரிஷபராசிக்காரர்கள் மேலும் மேலும் ஒரு நல்ல உயரத்துக்கு உச்சத்துக்கு பயணிக்கக்கூடிய அமைப்பு இந்த 2026ஆம் வருடம் இருக்கிறது.
இதுல இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, வருடத்தின் கடைசியில ராகு பகவான் இவங்களுக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் பாதகஸ்தானத்துக்கு வந்து அமர்ந்தாலும் அது காலகட்டங்கள்லையும் அந்த ராகு பகவானுக்கு குரு பார்வை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ யாரெல்லாம் மெயினா ஒரு பார்ட்னர் வரணும், திருமண வாழ்வு முறிவை நோக்கி போய் கொண்டிருக்கு, இதுல வம்பு வழக்கு இருக்கு, எனக்கும் என் பார்ட்னருக்கும் பிரச்சனை அப்படின்னெல்லாம் பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சுபம், ஒரு பாசிட்டிவ் அதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். அந்த 3ஆம் இடம் மெயினாக குறிகாட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம். அப்போது ஒரு இடம் விற்கணும், ஒரு வீடு விற்கணும், அதன் மூலம் கடனை அடைக்கணும், ஒரு லக்ஸரியான ப்ராப்பர்ட்டி நாங்கள் வாங்கணும், ஒரு நல்ல டெக்கரேஷன் பண்ணணும், அதை வைத்து தான் என் குழந்தைகளுக்கு நிறைய இது வரணும், ஆஃபர்ஸ் திருமணத்துக்கு வரணும், ஒரு ஹைஜீனிக்கான ஃபேமிலி வரணும், எங்கள் ஸ்டேட்டஸ் மேலும் இம்ப்ரூவ் ஆகணும், வெளிநாட்டு பயணம் எங்களுக்கு சித்தி ஆகணும், அங்கே போய் எங்களுக்கு விசா கிடைக்கல, எங்கள் டாக்குமெண்ட் செல்லலை, எங்கள் பேப்பர் செல்லலை, நாங்கள் கொடுத்த படித்த சர்டிஃபிகேட்டு அங்கே எடுபடாதுன்னு சொல்லிட்டான், இதனால் எங்களுக்கு வம்பு வழக்கு, வருமானம் தடைபடுது, இப்படி நல்லா நிறைய மன உளைச்சலில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த 2026 மேலும் மேலும் நிறைய வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் சந்தோஷத்தையும் முயற்சியையும் மேலும் தூண்டிவிடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை.
நிச்சயமா சாமி. இப்போ வயதானவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அந்த வயதானவர்களுக்கு எப்படி இருக்கும்?
அவங்களுக்கு வருடத்தின் செகண்ட் ஹாஃப் கண்டிப்பாக ஒரு சாந்தி இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு அந்த குரு பார்வை வந்து விழுகிறது. அப்போ அவங்க எதெல்லாம் ஒரு பாக்கியம்னு நினைக்கிறாங்க, குழந்தைகள் செட்டில் ஆகணும், இல்லை அவங்களுக்கு ஹெல்த் நல்லா வரணும், அவர்கள் எந்தெந்த விஷயமெல்லாம் அவர்களுக்கு சித்தியாக வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அது 11ஆம் இடம். இப்போ 11ஆம் இடத்தை உங்களுக்கு குரு பார்ப்பது நினைத்த காரியத்தில் வெற்றி, ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஹெல்த் டெவலப்மெண்ட், இது எல்லாமே குறிப்பாக இந்த ஆர்த்தோ பெயின், லெக் பெயின் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த சாட்டானை குரு பார்க்கிறார்.
ம்
இந்த மாதிரி வயதில் மூத்த நபர்களுக்கு ஒரு சமாதானம் கண்டிப்பாக 2026 ஏற்படும்.
நிச்சயமா. குழந்தைகள் இருப்பாங்களா சாமி? ரிஷபராசியில் குழந்தைகள் வீட்டில் இருப்பாங்க. குழந்தைகள் நான் சொல்றது ஒரு 17 வயசு வரைக்கும் குழந்தைகள்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு லைஃப் எப்படி இருக்கும்?
படிப்பில் கண்டிப்பாக கூடுதல் கவனம் வருடத்தின் தொடக்கத்திலேயே இவர்களுக்கு ஏற்படும். குறிப்பாக நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு விருப்பப்படுறேன், எனக்கு விசா கிடைக்கல, யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் கிடைக்கல, இதுக்கு லோன் கிடைக்கல, இப்படி நல்லா பிரயத்தனப்படக்கூடிய நபர்களுக்கு அந்த வருடத்தின் செகண்ட் ஹாஃப் பிரமாதமாக இருக்கிறது.
ம்
படிப்பு சம்பந்தமா அவர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் இருக்கிறது.
நிச்சயமா சாமி. சாமி இவ்வளவும் சொல்லிட்டா கூட ரிஷபராசிக்காரர்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து என்ன பண்ணுவாருன்னா, நிறைய நவீன தொழில்நுட்பம், இப்போ இந்த ஏஐன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த டிஜிட்டல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா. இதில் 10 விஷயங்கள் வந்ததுன்னா அதில் 8 விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும், 2 விஷயங்கள் உங்களுக்கு நாட் ஃபேவரபுளாக இருக்கும். அது எதுன்னு நம்மளாலேயே கண்டுபிடிக்க முடியாது. அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ரொம்ப டெக்னாலஜி டெவலப் ஆகும் பொழுது அதனுடைய சைடு எஃபெக்டும் நம்மை பாதிக்கும்.
ரகசியங்கள் பாதுகாக்க முடியாது சாமி, பிரச்சனை ஆகும்ல.
ஆமாம், அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் அந்த தொழில்துறை சார்ந்த நபர்கள்ட்ட போய், இல்லைன்னா நீங்கள் ஏஐட்டையே கேட்டுக்கலாம். நீ எனக்கு இவ்வளவு சொல்றியே, எனக்கு இதில் எது நெகட்டிவ்ங்கிறதையும் நீனே சொல்லுன்னா கூட எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஐ சொல்ல ஆரம்பிச்சிடும்.
இல்லை சொல்லிக்கிட்டு இருக்கு, ஏ ஆல்மோஸ்ட் சொல்லுது.
ஆமாம்
பட் என்னன்னா நம்ம கேட்டு அது புரிஞ்சு சொல்றதுதான் பெரிய கஷ்டமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பட் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு ஏ எல்லாம்.
ஸோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு தொழிலில் ஒரு விஸ்தாரமான வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா சாமி. நீங்க முதல்ல சொல்றப்ப சொல்லிட்டீங்க, திருமண வாழ்வை எதிர்பார்த்தவர்களுக்கு பொற்காலம்ட்டீங்க. ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு சாமி, என் குடும்பத்துல பெரிய சண்டை வந்து அங்கிட்டு ஒதுங்கி இருக்கும், எங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி இருக்கும் சாமி இந்த வருஷம்?
திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் அகல்வதற்கு உண்டானதும் அந்த குரு பார்வையின் மூலமாக தான் ஏற்படும். அதனால வந்து அந்த ஜூன் மாதம் வரைக்கும் அவங்க பொறுமையாக காத்திருக்கணும். காத்திருந்தாங்கன்னா ஒரு சுபம், ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன்ஸ் ஃபேமிலியில் கிடைக்கும்.
குரு வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறப்ப சொல்றேன், பார்க்குது,
7ஆம் இடத்தையே 5ஆம் பார்வையாக பார்ப்பார்.
பார்ப்பார்.
அது காலகட்டம் வரை அவர்கள் பொறுமையாக காத்து ஜூன் 5 தேதிக்கு மேலே ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் எதிர்பார்க்கும்.
டைவர்ஸ் கேஸ் இருந்தால் கூட ஜூன் 5க்கு மேலே நல்லா இருக்கும். நிச்சயமா சாமி. சாமி இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு ஒரு வழிபாடுன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் பிடிச்சிக்கோம் அந்த தெய்வத்தை கெட்டியா.
இவங்க குறிப்பா பெருமாள் வழிபாடு திங்கக்கிழமைகள்ல, வெள்ளிக்கிழமைகள்ல, புதன்கிழமைகள்ல உங்க இடத்துக்கு பக்கத்துல என்ன பிரதானமான பெருமாள் கோயில் இருக்கோ நீங்க பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு எல்லாமே மெயினாக சனிக்கிழமைகள்ல. நான் ஏன் வந்து திங்கக்கிழமையை சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னா, அந்த கேது இவங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒருவேளை திங்கக்கிழமையில ஏகாதசி இந்த மாதிரி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பெருமாள் வழிபாடு இந்த வருடத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு உச்சத்தையும் ஒரு நல்ல அனுகூலத்தையும் ஐஸ்வர்யத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
கருடார் வழிபாடு இதெல்லாம் பண்ணலாம் அவங்க இல்லையா?
எல்லாமே நீங்கள் பண்ணலாம்.
நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி, சுகமே சொல்வேன்.
bhakthi infinity நேயர் அனைவருக்கும் 2026 இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.